ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடியில் வந்து பாவக்காய் அறுவடை தான் பார்க்க போகிறோம். நம்ம கம்மிலேருந்து நிறைய பாவக்காய் முளைச்சிருக்கு பாருங்கள். இன்னொரு செடி இருக்குது, வாங்க காமிக்கிறேன். இதோ பாருங்கள், இதுலேயும் பாவக்காய் முளைச்சிருக்கு. இன்னொன்று இருக்குது, காமிக்கிறேன். இதோ இதோ இது வந்து குட்டை ரக பாவக்காய் தான், இவ்வளோ தான் வரும். நம்ம பறிச்சோன்னா ஒரு நேரம் சமையலுக்கு கரெக்டாக இருக்கும். வாங்க நம்ம இன்றைய மாடி தோட்டத்தை அறுவடை பார்ப்போம். இதோ பாருங்கள், கீரை கொஞ்சம் அறுவடை பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நம்ம மாடியில் பறித்தது. பூக்கள் கொஞ்சம் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கனகாமரம் பூ கொஞ்சம் இருக்குது. நம்ம இதையும் பறிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.